நான் உன்னை தப்புவிப்பேன். இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிக்கிறவர். இந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிப்பார். உங்களுக்கு எதிராக நிற்கிற இந்த போராட்டத்திலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிக்கிறவராக இருப்பார். கடன் பிரச்சனையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் நின்று கொண்டிருக்கிற அன்பான சகோதரனை சகோதரி, இயேசு கிறிஸ்து உங்களை தப்பு வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவை எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்து உங்களை தப்பு வைக்கிறவர். கண்ணீரோடு நிற்கின்றீர்களா? கலங்காதிருங்கள். இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்து இந்த கண்ணீரின் பாதையிலிருந்து உங்களை தப்புவித்து சந்தோஷமான பாதையில கொண்டு வந்து நிறுத்துவார். எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவர், எல்லா போராட்டங்களிலிருந்தும் தப்புவிக்கிற தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை அவர் தப்புவிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் தப்புவிக்கிறார். ஆம், நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாகவும் அவரை நம்புகிறவர்களாகவும் மாறுங்கள். அப்பொழுது உங்களுக்கு முன்பதாய் நிற்கிற எல்லா போராட்டத்திலிருந்தும் இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே தப்பு வைப்பார். ஒரு அற்புதம் நடைபெறுவதை காண்பீர்கள். கடன் பிரச்சனையிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, கண்ணீரிலிருந்து, வேதனையிலிருந்து, வியாதியிலிருந்து ஆண்டவர் உங்களை தப்பு வைப்பார். ஒரு அற்புதம் நடக்கும். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தப்புவிக்கிற தேவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கமான சூழ்நிலைகளையும் தப்புவித்து அவர்களை விடுதலையாக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வேதனைகள் மாறட்டும், வியாதியிலிருந்து தப்புவிப்பீராக, போராட்டத்திலிருந்து தப்புவிப்பீராக, கடன் பிரச்சனையிலும் கஷ்டத்திலிருந்து தப்புவிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே எங்களுக்கு செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீர் ஒரு அற்புதத்தை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.